வணக்கம் வணக்கம். இங்கே வந்து 86 வயசு வரைக்கும் இங்கே வந்திருக்காங்க. இந்த மாதிரி இது திடீர்னு போன மாதம் தான் கூப்பிட்டாங்க. நான் இருப்பா ரிட்டையர்ட் ஆகிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். நீங்கள் வந்து இப்போயே போட்டுறாதீங்க, ஜூன் மாதத்துக்கு மேலே போடுங்க இந்த ப்ரோக்ராம், நான் வர முடியாதுன்னு சொன்னேன். கண்டிப்பாக அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். 3லேருந்து 5 பேர்லேருந்து இன்றைக்கி 194 பேர் 180 பேர்கிட்ட வந்திருக்கீங்க. இதே மாதிரி பாருங்கள், போன மே மாதம் 20 பேர் ரிட்டையர்ட் ஆனாங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. எங்களுக்கு ஒரு 23 பேருக்கு அந்த லைலாண்டு குடும்பம் அந்த மேனேஜ்மெண்ட்டும் சரி 2286 அது மன்றம் அணி அதெல்லாம் கிடையாது. எல்லா தலைவரும் நல்ல தலைவருங்க தான், எல்லா மேனேஜ்மெண்ட் நல்ல மேனேஜ்மெண்ட் தான். இந்த மாதிரி ஒரு எம்டி அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் லாஸ்ட்டில் பாருங்கள், எனக்கு ஒரு வாய்ப்பு பாருங்கள். கிராஜுவேட் வந்து 40 வருஷத்துக்கு 3,13,15,000 ரூபாய் மேனேஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து 15ஆம் தேதி அந்த 3 லட்ச ரூபா வந்துருது போல இருக்குது. அதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் எனக்கு வந்து ஒரே பொண்ணு, அவள் வந்து விவேகானந்தா ஸ்கூலில் 10th சிபிஎஸ்சியில் படித்து, வேலம்மல்ல படித்து, இன்றைக்கி எஸ்எஸ்என் காலேஜில் படித்து, இன்றைக்கி சிடிஎஸ்சில் ஒர்க் பண்ணுறாங்க. இது காரணம் ஒரே காரணம் எங்கள் அப்பா அந்த வேலை வாங்கி கொடுத்த அவருக்கு தான் நன்றி தெரியணும். அவர் 60ல் வந்தார், 97ல் போயிட்டார். நான் 90ல் வந்தேன். இன்றைக்கி 25, கிட்டத்தட்ட 65 வருஷம் இந்த கம்பெனியில் வந்து நாங்கள் பணியாற்றிருக்கோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. மொத்தம் 1948 மே மாதம் 6ஆம் தேதி இந்த கம்பெனி ஆரம்பித்தாங்க, அசோகா பட்டறன்னு சொல்லி. இன்றைக்கி வந்து லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அசோக் லேலண்ட் எண்ணூர், ஓசூர், பந்தாரா, ஆழ்வார், கும்மிடிப்பூண்டி, நம்ம இது பவுண்டரி, இந்த மாதிரி 10 கிளைகள் உருவாக்குது. அதே மாதிரி சார் சொன்ன வரைக்கும் அவர் 3 பேர் ஆரம்பித்து இன்னைக்கு பழைய கிளைகளை உருவாக்கி இங்கே ஒரே இடத்துல அமத வச்ச பெருமை அவங்க கூட இருக்க எல்லாருக்குமே இருக்குது. அது மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த, இப்போ வாய்ப்பு கிடைக்கல, நான் கேட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். அதெல்லாம் வந்து சந்தோஷமா இருக்குது. சுரேஷ் அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாருமே, நம்ம துரைராஜ் அண்ணன், நம்ம ஜெயவீரன், நாங்களாம் ஒரு சின்ன ஒரு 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 ஒரே ஒரு நிமிஷம், ஒன்றும் கிடையாது, சின்ன சின்ன விஷயம் தான். இது ஒரு ஜாலியாக இருக்கிறதுனால இந்த சார் வந்து எங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் இருந்து மேலே மேலே வந்து வந்திருந்தார். அப்போ நான் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, நல்லது தான் சொல்கிறாரு. அப்போ அந்த வயசில் தெரியல. அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த எல்லோ கோடு போடுவாங்க, பேலட் வைப்பாங்க. பேலட்டில் வச்சோடனே நான் கன்ஃபார்ம் ஆகிட்டேன். இவர் என்ன கேட்க சார் சொல்கிறாரு, நீ கன்ஃபார்ம் ஆகிட்ட, அந்த சிஎலை கெடுக்காதுன்னாரு. அந்த ஓம் பிரகாஷ்னு ஒருத்தன். நான் சொன்னேன், சார் அதெல்லாம் முடியாது சார்ன்ட்டேன். முடியாதுன்னா நான் உனக்கு சாட்சிட்டு கொடுத்துருவேன்ட்டாரு. சரி கொடுங்க சார் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அப்போ பாருங்க அந்த கம்பெனியில் எந்த மாதிரி அவங்க ஜாலியாக இருந்திருக்க பாருங்க. அதனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, உள்ளே வந்து பாட்சார் சார், அனந்தராம சார் எல்லாம் உடனே நான் என்ன பண்ணுறேன், Ezhumalai sir, Devaraj sir, Dharmaraj sir, Suriyamoorthy sir, எல்லா ஆஃபீஸ் பேர் சார் நீங்கள் உனக்கு இன்சென்டிவ் ஆர்டர் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. சரி பரவாயில்ல வாங்கிக்கிறேன் சார் சொல்லிட்டு இவங்கெல்லாம் அப்போ ஃபோன் கிடையாது, நைஸாக போய் நீங்களாம் எங்கள் அப்பா மாதிரி ஆனால் வந்து அந்த ஆர்டர் மாத்திரம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி இந்த 6 பேர் இட்டுன்னு வந்து இதில் விட்டேன். இவர் போய் என்ன பாலாஜி ஏதோ வந்திருக்காமே அது ஏழுமலை சார் சொல்கிறார். உடனே தூக்கி கையில் போட்டு நான் வாங்கிக்கிறேன். வாங்கின உடனே அது பரவாயில்ல. அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு இதில் சொல்ல கம்பெனி அந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்குது. இவருக்கெல்லாம் இப்போ பசங்க சொல்கிறேன், சார் கவனிச்சிங்களா, எங்கள் அப்பாக்கெல்லாம் வந்து வாங்கி கொடுக்குறாங்க பாரு அப்படின்னு. ஓப்போ, நீ நல்லது சொல்கிறேன், நீ கேட்க மாட்டேங்கிறாரு. ஆனால் உண்மையாகவே வருத்தப்படுறோம் சார், சாரி. இனிமேட்டு எங்களுக்கும் என் பொண்ணுக்கு வந்து இப்போ கல்யாணம் கூட முடியாமல, அது கண்டிப்பாக இது வந்து சொல்லுவேன். நீங்களாம் வெளியே வந்து சொந்தக்கார வாழ்த்துறது பெருசு இல்லை, நீங்களாம் அசோக் லேலண்ட் நண்பராக வாழ்த்துவேன்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்து நன்றி தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நானும் ரெண்டு செயற்குழுக்காக ரெண்டு முறை இங்கே இருந்திருக்கேன். ஆர்கே சார், ஆர்கே அவர்கள் இருந்திருக்கேன். ஒரு உண்மையை சொல்லிடுறேன், அது தப்பு இடம் தெரியல. எங்களுடைய பாட்டியுடைய, எங்கள் ஆர்கேவுடைய அண்ணன் பொண்ணு தான் எங்கள் பாட்டி, எங்கள் அம்மாவுக்கு அம்மா, எனக்கு தாத்தா முறை வேணும். அவருக்கு வாழ்க இந்த வளமுடன் சொல்லிட்டு மைக்கேல் சாருக்கும் கிவி சாருக்கும் எல்லாருக்கும் நன்றி. நம்பிராஜ் சார் விட்டுறக்கூடாது. நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.